தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இத்தகைய சூழலில் தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதே சமயம் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த சில மணி நேரமாக நகராமல் அதே இடத்தில் நீடித்து வந்தது. முன்னதாக புயல் சின்னம் மணிக்கு மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த நிலையில் அதன் பின்னர் நகராமல் ஒரே இடத்தில் நீடித்தது. இதனால் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நாளைய மறுநாள் இந்த புயல் கரையை கடக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. இதனையடுத்து தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த சில மணி நேரங்களாக நகராமல் இருந்து வந்தது. இதனையடுத்து மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் மிகவும் மெதுவாக நகரத் தொடங்கியது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதோடு நாகப்பட்டினத்திற்கு முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும், திரிகோணமலைக்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் கிழக்கு வடகிழக்கிலும், புதுச்சேரிக்கு நானூத்தி பத்து கிலோமீட்டர் தென்கிழக்கிலும், சென்னையில் இருந்து நானூத்தி எண்பது கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கு தொலைவிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது என கூறப்பட்டது. இந்நிலையில் வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் நகராமல் நிற்கிறது என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று இரவு புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.